அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து எஸ்எஸ் மியூசிக் போயிருந்தாங்க இல்லையா? அப்போ கெஸ்ட்டாக வந்து நம்மளோட சபரி வந்திருந்தார். சபரி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சூப்பராக பேசுவார், எல்லாருமே ஜாலியாக வச்சுப்பார். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ஷோவில் வந்துங்க பயங்கரமாக எல்லாரை பற்றியும் பேசி, அவ்வளோ கலகலப்பாக பேசி, அவ்வளோ சந்தோஷமாக பேசி, எல்லாரை பற்றி பாசிட்டிவாக பேசினார். எல்லாருக்குமே வந்து நன்றி நன்றி சொன்னார். எல்லாருக்குமே எல்லாத்த பற்றி ஒரு லைன் கூட விடாமல் எல்லாத்தையுமே வந்து எல்லாரை பற்றி சொன்னார். எல்லோரும் இன்னும் சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவ்வளோ நல்லா பயங்கரமாக பேசினாருங்க நம்மளோட சபரி. அவரை பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது எனக்கு. அவர் வந்து வேலைக்காரன்லேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஆங்கரிங் பண்ணால் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ஜாலியாக வந்து பேசுவார். நம்ம சபரி உண்மையாகவே சூப்பர் ஜாலியான பர்சன் தாங்க. அவ்வளோ நல்லா வந்து செம்மையாக பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வந்து இன்னொரு சீரியல் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வேறவங்க சீரியலில் இருக்கிறவங்கள வந்து இவ்வளோ தூரம் பாராட்டி இவ்வளோ தூரம் பேசுகிறது எவ்வளோ பெரிய விஷயம். அது வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக டைரக்டர்லேருந்து எல்லாரையுமே வந்து சூப்பராக பாராட்டினார். எல்லார்ட்டையுமே நல்லா செம்மையாக பேசினார் அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு எல்லாருமே அந்த வந்த ஒரு பத்து நிமிஷம் அந்த அளவுக்கு ஒரு கலகலன்னு வச்சுருந்தாரு அந்த இடத்த. அவ்வளோ சுறுசுறுப்பாக. இப்போ சாதிகா கூட சொல்லியிருப்பாங்க, இந்த அளவுக்கு சூப்பராக நீங்கள் ஃபன்னாக வச்சுருந்தீங்க, எல்லாருமே வந்து பசியோடு இருந்தாங்க, அந்த டைமில் வந்து நீங்கள் சூப்பராக வந்து இந்த இடத்த வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதிகா கூட சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு போயிட்டார் நம்மளோட சபரி. அந்த மாதிரி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக பேசினார். எனக்கு சபரி ரொம்ப பிடிக்குங்க. அவரை வந்து நான் வந்து வேலைக்காரனில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ப்ரொமோ வந்தப்பயே யாரா பையன் சூப்பராக இருக்காரே அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அவர் பண்ணிகிட்ருக்காரு. இன்னி இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆங்கரிங்லேயும் செமையாக பண்ணுறாரு. அதே மாதிரி சீரியலில் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. பொன்னியில் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காரு இல்லையா? என்ன சொல்கிறீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.